சென்னையில் மாபெரும் மாநாடு நடத்துவதற்கு தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி வழக்குரைஞர்கள் நல சங்கம் திட்டம். கோவையில் முடிவு. தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி வழக்குரைஞர்கள் நல சங்கம் சார்பில் சென்னையில் மாநாடு நடத்துவதற்காக பல்வேறு மாவட்டங்களில் கலந்தாய்வு கூட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக இன்று கோவை காட்டூர் பகுதியில் உள்ள சிறப்பு குழந்தைகள் பள்ளியில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. அச்சங்கத்தின் மாநில தலைவர் வழக்குரைஞர் வெற்றிவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த வழக்குரைஞர்கள் கலந்து கொண்டனர். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் மாற்றுத்திறனாளி வழக்குரைஞர்களுக்கான தேவைகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக மாற்றுத்திறனாளி வழக்குரைஞர்கள் நீதிமன்றங்களில் சென்று பணியாற்றுவதற்கு தேவையான லிப்ட், சாய்தளம் போன்ற அடிப்படை வசதிகள் குறித்தும், மாற்றுத்திறனாளிகள் கழிவறைகள் குறித்தும், மாற்றுத்திறனாளி வழக்குரைஞர்களுக்காக தனி சேம்பர்கள் வேண்டும் என்பது குறித்தும் கலந்தாலோசிக்கப்பட்டது. இது சம்பந்தமாக வருகின்ற ஜூலை 31ஆம் தேதிக்குள் சென்னையில் மாநாடு நடத்துவதற்கு இக்கூட்டத்தில் திட்டமிடப்பட்டுள்ளது.
ஏன் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை நீதி அரசர்களை உருவாக்கி கொடுத்த மாவட்டமாம் கொங்கு மண்டலமாம். கூட்டம் இன்று இங்கு பெரும் மகிழ்ச்சியுடன் நடத்தப்படுகிறது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தினுடைய நோக்கம், ஒரு மாநாடு ஒன்று நடத்தவிருக்கின்றோம். இந்த இனிய நிகழ்ச்சிக்கு முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்து, நாம் 4 கூட்டங்களை நடத்தியுள்ளோம். முதலாவதாக திருச்சியில் நடத்தினோம்.
நடைபெறுகிறது. இதில் வழக்குத்துறை வழங்குவதற்காக நமது கோயம்புத்தூர் நீதிமன்றத்திலிருந்து பார் அசோசியேஷன் தலைவர் அருணாச்சலா ஐயா அவர்களையும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மாநாடு நடத்த வேண்டும் என்பதற்காக இந்த ஐந்தாவது கலந்தாய்வு கூட்டம் இந்த கோவையில் நடைபெறுகிறது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில்
வந்து எங்க சங்கத்துல வந்து மெம்பர்ஸா இருக்காங்க. ஆனா இது வரல, நாங்க நினைக்கிற கூட்டம் இது வரல. கிட்டத்தட்ட 2000 பேர் மாற்றுத்திறனாளி வழக்கறிஞர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்கன்றது எங்களுடைய ஒரு அனுமானம். இப்படிப்பட்ட நிலையில அந்த 2000 பேரையும் நாங்க ரீச் பண்ணணும். அப்படி ரீச் பண்ணாதான் எங்க மாற்றுத்திறனாளி வழக்கறிஞர் சமுதாயத்துடைய கோரிக்கைகள் வந்து விரைவா நிறைவேற்ற முடியும். அப்படிங்கிறதுக்காக நாங்க ஒவ்வொரு மண்டலமா முதல்ல கலந்தாய்வு கூட்டத்தை வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய கோரிக்கைகள், அதாவது எல்லா நீதிமன்றங்கள்லயும் பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி இல்லை. அது வந்து இதனால நிறைய பதிவு செய்த வழக்கறிஞர்கள் வீட்டிலேயே முடங்கி இருக்காங்க. எங்க போய் நான் கோர்ட்ல போயிட்டு தட்டு தடுமாறி நான் பிராக்டிஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் படிச்சுட்டு என்னன்னா ஜாக் அமைப்புல மெம்பரா இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி வழக்கறிஞர்களை அடையாளம் கண்டு எங்களுக்கு நீங்க இந்த சங்கத்துல ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு பேருதவியா செய்யணும்ட்டு இந்த நிகழ்ச்சியின் சார்பாக கேட்டுக்கொண்டு.